உங்களால மனசை திறந்து மத்தவங்களோட பழக முடியுதா?
எதுக்கு பழகணும்? எல்லா ரிலேஷன்ஷிப்போட முடிவு பெயின் தான். சும்மா தெரிஞ்சே கவுற கப்பல்ல ஏறிக்கிட்டு.
நீங்க என்ன லைஃப் லாங் அப்படி தனியாவே இருக்க போறீங்களா?
கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிற ஒரு ஆளை எனக்கு காட்டுங்க. அவனை என் குருவா ஏத்துக்கிட்டு நான் உடனே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ரொம்ப பயந்துட்டியா? நீ எந்த அளவுக்கு பயந்தியோ அதை விட ஆயிரம் மடங்கு உங்க அம்மா பயந்து இருப்பாங்க. ஒண்ணு மட்டும் சொல்றேன், பெத்த அம்மா கிட்ட மட்டும் சண்டை போடவே கூடாது. தாய்கிட்ட சண்டை போட்டவங்க வாழ்க்கையில ஜெயிச்சதே கிடையாதுமா.
மாயாவின் தந்தையிடம் வேறு என்னதான் எதிர்பார்க்க முடியும்?
அழகேசா,
அழகேசன் அழகேசன் இதுவரை அறியா பிள்ளையாயிருந்தான். சுற்றிலும் நடக்கும் சூழ்ச்சிகள் தெரியா குழந்தையாயிருந்தான். இன்று அவன் கண்கள் திறந்து விட்டன. வேஷம் போட்டு மோசம் செய்யும் இந்த உலகத்தை நன்றாக புரிந்து கொண்டான். இளவரசே, தாங்கள் சொல்வது உங்களுக்கு நன்றாக புரிந்ததுதான். பசுத்தோல் போர்த்திய புலிகள், நடிப்பு போர்வை போர்த்திய நச்சுப்பாம்புகள் நிறைந்தது இவ்வுலகம்.
அழகேசா,
துரோகமே இன்றைய உலகத்தின் நியதி. நண்பன் வேஷம் போட்டு நம்பியவர்களுக்கு துரோகம் செய்யும் நல்ல மனிதர்கள், பத்தினி வேஷம் போட்டு பதிக்கு துரோகம் செய்யும் பதிவிரதைகள், அமைச்சன் வேஷம் போட்டு அரசனுக்கு துரோகம் செய்யும் ஆற்றாட பூதிகள். வாழ்க்கை நாடகத்திலே இத்தனை நடிகர்களையும் சந்தித்து விட்டேன். இளவரசர், புலி வாழும் காட்டில் பூனை வாழ முடியாது. நயவஞ்சகர் நிறைந்த நாட்டில் நல்லவர்கள் வாழ முடியாது.
அழகேசா, நான் உன் தாய்.
தாயும் பெண்தான்.